அதிகாலை இரண்டு மணி அளவில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றி இந்தியாவில் வாழ்கின்ற முப்பத்தி இரண்டு கோடி இஸ்லாமிய மக்களின் இன்றைக்கு வாழ்வுரிமையை பறித்திருக்கிறது. சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்கு எண்ணற்ற எமது இஸ்லாமிய உறவுகள் தங்கள் கோடிக்கணக்கான சொத்துக்களை இந்த நாட்டிற்கு தந்திருக்கிறார்கள். இந்த தேசத்தின் கொடி வடிவமைக்கப்பட்ட போது அதில் எமது இஸ்லாமிய தாய்மார்களின் பங்களிப்பு இருக்கிறது. இதையெல்லாம் கிஞ்சித்தும் கவலைப்படாமல் அந்த மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் ஒன்றிய அரசு இப்படி ஒரு மோசமான மனிதகுல விரோத ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறது. இது இந்திய அரசியலமைப்பு பிரிவு இருபத்தி ஆறில் இஸ்லாமிய மக்களுக்கும் இந்தியாவில் வாழ்கின்ற சிறுபான்மை மக்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிற அடிப்படை அரசியல் உரிமையை பறிக்கின்ற ஒரு மோசமான சட்டம். இந்த நாட்டில் வாழ்கின்ற அனைத்து பண்பாடு, கலை, கலாச்சாரம், நாகரிகம், தொன்மை, வரலாறு என்கிற அளவில் வாழ்கின்ற இந்தியாவில் வாழ்கின்ற தேசிய இன மக்களின் ஓர்மை, வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற மகத்தான பண்புக்கு உள்ளடக்கிய நாடுதான் இந்த பாரதம் என்று உலகத்தின் பல்வேறு நாட்டுடைய அறிஞர் பெருமக்களும் இந்த நாட்டுடைய அதிபர்களும் நம் இந்தியாவை இன்றைக்கு பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். உலக நாடளவில் இந்தியாவின் மீது கொண்டிருக்கிற பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு, உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சுதந்திர நாடு, உலகத்தில் மிகப்பெரிய மொழிவழி சிறுபான்மை மக்களை பாதுகாப்பரணாக இருந்த நாடு, பஞ்சசீல கொள்கையை வகுத்திட்ட ஜவஹர்லால் பண்டித நேரு அவர்கள் வகுத்திட்ட கொள்கை வழி நின்று இந்த நாடு அரசாட்சி நடைபெறுகிறது என்று உலகளாவிய மிகப்பெரிய தனிப்பெரும் புகழை பெற்றிருக்கிற இந்த தேசத்திற்கு ஒரு மாபெரும் இலக்கை நரேந்திர மோடி என்கிற பாரதிய ஜனதா அரசு தேடி தந்திருக்கிறது.